Guys அனைவருக்குமே வணக்கம். IPL நெருங்கிருச்சுங்க. அண்டு ஹார்ட் பீட்டுக்கு அண்டு ஃபேன்ஸ் அனைவருமே நெருங்கிட்டாங்க என்றே சொல்லலாம். மார்ச் 22ஆம் தேதி அண்டு நடப்பு சாம்பியன் KKR versus RCB மோதுறாங்க. ஓகேவா? RCB வந்துட்டு இதுவரை சாம்பியன் வின் பண்ணல. அதாவது நம்ம விராட் கோலி சாம்பியன் ட்ரோஃபியை டீம் இந்தியா அன்னைக்கு வின் பண்ணி கொடுத்துருக்காரு. அந்த ஒரு பாசிட்டிவால் அவர் வின் பண்ணால் நமக்கு மிகப்பெரிய நிகழ்ச்சியான தருணம் என்று தான் சொல்லணும். ஓகே, அண்டு எத்தனை பேர் RCB fans இந்த வீடியோ பார்க்குறீங்களோ லைக் பண்ணுங்க. ஓகேங்க, அதாவது MS Dhoni, தல தோனி, வேற லெவல் விண்டேஜ் தோனி என்று தாங்க சொல்லணும். உடைந்த லைட்டுக்கு 161 கிலோமீட்டர்ல மனுஷன் 4 லைன்ல இருந்து ஓடி வந்து வீசுறாப்ல. அண்டு அதை வந்துட்டு அசால்ட்டா சுழற்றி அடிக்கிறாருங்க. பேட் அப்படி சுழட்டி விடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி சுழட்டி அவருக்குண்டான ட்ரேட்மார்க் ஷாட், அந்த ஹெலிகாப்டர் ஷாட் இருக்கு இல்லையா, டிம்மு டம்மு டம்மு டிம்முன்னு அடிச்சாரு. அண்டு விருன்னு போச்சுங்க. அப்படி ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகும்போது போகும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஃப்ளைட்டுன்னு சொல்ல முடியாது, இந்த ஜெட்டு டேக் ஆஃப் ஆகும்போது வித் அண்ட் செகண்ட்ல பார்த்தீங்கன்னா மேலே எப்படி போச்சுன்னே தெரியாது. அந்த மாதிரி அந்த சிக்ஸர் போச்சுங்க. 140 மீட்டர் தூரம் மேலே போயிட்டு அந்த கிரவுண்ட் லைட் இருக்கு பார்த்தீங்களா, அதை நொறுக்கிருச்சு என்றே சொல்லாங்க. அட்டகாசமான சிக்ஸர், அனாகசமான சிக்ஸர் என்றே சொல்லலாம். மனுஷனுக்கு வயசே ஆகலை. அதாவது pathirana மிரண்டுட்டாரு. ஆப்னன்ல, அதாவது ஆப்னன் பேரா இவர் இருந்தார், அதாவது நம்ம ஆஸ்வின். ஓகேவா, அவர் அப்படியே திகச்சு போனார் என்றே சொல்லாங்க. என்னடா அந்த மனுஷன் இந்த மாதிரி அடிக்கிறான்னு. ஏன்னா அஸ்வினுக்கு லேர்ன் பண்ணார், நீ ஹெலிகாப்டர் ஷாட் அடிமச்சி அடிமச்சின்னு. பட் அவருக்கு வரவே இல்லை. ஆனால் இந்த மனுஷன் அடிச்சார் பாருங்க, சுழற்றி ஒரு சிக்ஸர். இன்னும் விண்டேஜ் தோனியா அப்படியே இருக்கிறார் என்றே சொல்லலாங்க. கொல்ல பதறிடுச்சு அங்க இருந்த நடுவருக்கும் சரி, அண்டு பிளேயர்களுக்கும் சரி, போட்ட பவுலர்களுக்கும் சரி, அண்டு பேட்ஸ்மேனுக்கும் சரி. அண்டு வேற லெவல் ஃபார்ம்ல இருக்காரு. 140 மீட்டர் சிக்ஸர் வீசி அந்த கிரவுண்ட் லைட்டை உடைச்சிருக்காருன்னா பந்து எவ்வளவு தூரம் போயிருக்கும் நீங்களே பாருங்க. அண்டு செம்ம ஃபார்ம்ல இருக்காருங்க. MS Dhoni என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, அதாவது ரசிகர்களுக்கு ஒரு ட்ரீட் கொடுத்துருக்காருங்க. டாப் ஆர்டர்ல வந்து ப்ளே பண்ண போறாரு. ஓகேவா, டாப் ஆர்டர்ல வந்து ப்ளே பண்ண போறாருங்க. அதாவது 1 டவுனு அப்படி இல்லைன்னா 4th டவுன்ல வந்து விளையாடுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அதனால தான் வெறித்தனமாக முன்னாடி இறங்கி சண்டை செஞ்சுக்கிட்டு இருக்காரு என்றே சொல்லாங்க. வார்ம் அப் மேட்ச்ல csk இரு அணிகளாக பிரிஞ்சு பிளே பண்றாங்க. 21 பந்தில் 81 ரன் அடிச்சிருக்காரு. ஓகேவா, ஏறத்தால 11 சிக்ஸர் வீசியிருக்காருங்க. pathirana ஒரே ஓவரில் 4 சிக்ஸர் 2 பவுண்டரி வீசியிருக்காரு. 4 6 24 28 32 ரன் பார்த்தீங்கன்னா 5 பந்தில் pathirana வீசிய ஒரே ஓவரில் பார்த்தீங்கன்னா 32 ரன் அடிச்சிருக்காருன்னா இவரோட கெப்பாசிட்டியை நீங்கள் தாங்க பார்க்கணும். செம்ம ஃபார்மில் இருக்காரு. அதான் தோனி சொல்லியிருக்காரு இல்லையா, எனக்கு வயசாகல ப்ரோ, நான் வந்துட்டு இந்த வருடம்லாம் ஓய்வு அறிவிக்க மாட்டேன் ப்ரோ, தொடருவேன். எனக்கு என்னைக்கு வந்துட்டு ஃபிட்னஸ் குறையுதோ அன்னைக்கு தான் ஓய்வு அறிவிப்பேனே தவிர நான் IPL வந்துட்டு தொடருவேன்னு இன்னொரு ஒரு குட் நியூஸையும் அள்ளி வீசியிருக்காரு. அண்ட் pathirana என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, எதிரின் டீம் கதம் கதம் தான், தோனி வேற லெவல் ஃபயர் மோட்ல இருக்காரு, என்னோட பந்து வீச்சை வந்துட்டு செதற விட்றாப்புல, அதாவது சீமர்ஸ் எல்லாம் அவர்கிட்ட போடவே முடியாது, ஆக்கர் வந்துட்டு குறிப்பாக அவருக்கு போட முடியாதியா, சும்மா சுழட்டி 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 சிக்ஸர் வீசுறாரு ஹெலிகாப்டர் ஷாட்டில். இந்த மாதிரி ஒரு பேட்டரை வந்துட்டு இந்த வயசில் நான் சமீபத்தில் பார்க்கவில்லை என்றும் அண்ட் நம்ம pathirana மென்ஷன் பண்ணியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஃபயர் மோடில் விளையாண்டார்னா ஆறாவது டைட்டிலை எம்எஸ் தோனி வின் பண்ணிடுவார். பட் என்னோட ரிக்வஸ்ட், அதாவது pathirana என்ன சொல்லியிருக்காருன்னா, ருத்து வந்துட்டு இன்எக்ஸ்பீரியன்ஸ் கேப்டன், IPL வந்துட்டு மிகப்பெரிய டோர்னமெண்ட்டுங்க, அதுக்கு வந்துட்டு வார்த்தையே சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருமே மிகப்பெரிய பிளேயர்கள், இன்டர்நேஷ்னல் பிளேயர்கள் உள்ளே வந்து விளையாடுறாங்க. ஓகேவா? எம்எஸ் தோனி கேப்டன் பண்ணால் இந்த ஆறாவது டைட்டிலை உறுதியாக வின் பண்ணலாம். அவரோட ஒவ்வொரு நகர்வும் எக்ஸ்பீரியன்ஸ் கலந்திருக்கும். ஆனால் ருத்ராஜ் கைக்வாட்டோட கேப்டன்சி நகர்வு இன்எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அதனால தான் போன தடவை பிளே ஆஃபை விட்டு வெளியே போயாச்சு. தோனி நீங்கள் கேப்டன் பண்ணுங்க ப்ரோன்னு pathirana சொல்லியிருக்காரு. இந்த மூவ் கரெக்டாக இதை வந்துட்டு எம்எஸ் தோனி அக்செப்ட் பண்ணி இந்த வருடம் IPL கேப்டன் பண்ணுவாரா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.